பழம்பெரும் நடிகர் முத்துராமனை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காமல் லைக் செய்து கொள்ளவும். பழம்பெரும் நடிகர் முத்துராமன் அவர்களின் மகன் யார் தெரியுமா? அவரும் ஒரு டாப் நடிகரா? ஆம், வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். பழம்பெரும் நடிகர் பலரை மக்கள் இப்போதும் ஞாபகம் வைத்துள்ளார்கள். அந்த வகையில்தான் சிவாஜி கணேசன், எம்ஜிஆர் தொடங்கி நாகேஷ், நம்பியார் என பல நடிகர்கள் பற்றி மக்கள் பேசுகிறார்களாம். அந்த வகையில்தான் நல்ல நல்ல கதாபாத்திரங்களில் நடித்து பிரபலமானவர்தான் முத்துராமன் ஆவார். இவர் 1960 முதல் 1970 வரை முன்னணி நடிகராக இருந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமின்றி நடிகர் SV Sahasraman நடத்தி வந்த சேவா ஸ்டேஜ் நாடகங்களிலும் நடிக்க ஆரம்பித்தார் இவர். இவர் 100க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமின்றி இவருக்கு நவரச திலகம் எனவும் பெயர் அழைக்கப்பட்டு வருகிறதாம். அது மட்டுமல்லாமல் சுலோச்சனா என்பவரை திருமணம் செய்து கொண்ட முத்துராமன் அவர்களுக்கு 4 பிள்ளைகள் இருந்துள்ளனர். அதில் ஒருவர் சினிமாவில் நவரச நாயகன் என்ற பட்டத்துடன் வலம் வந்த கார்த்தி ஆவார். இப்போதும் கார்த்திக்கின் மகன் கௌதம் கார்த்திக் சினிமாவில் நுழைந்து பல படங்களிலும் நடித்து வருகிறார். நடிகர் கார்த்தியின் மகன் கௌதம் கார்த்திக் அவருடைய அப்பாவை விட நல்ல நடிப்பு திறமை கொண்டவர் எனவும் மக்கள் மத்தியில் பேசப்பட்டு வருகிறது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.